பாயாசம் வந்துருத்து, கொழுக்கட்டை வந்துருத்து, எல்லாமே ஹோம்மேட்.
ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு ஒரு ஒரு டூ வீக்ஸ் முன்னாடி.
இதெல்லாம் ஒரு வேலையாடா டேய். ஏய், அதனால உங்களுக்கு தெரியணும், இந்த உலகத்துக்கு காமிக்கணுன்றத இந்த வீடியோ. ஹே செல்லா குட்டீஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to our channel. முக்கியமான ஒரு நாள் எல்லாருக்கும் இல்லையா? என்ன ஒரு முக்கியமான நாள் பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து VINAYAGAR CHATURTY. இன்னைக்கு VINAYAGAR CHATURTY அதுவுமா எல்லாரும் வீட்டில் எல்லாம் குளிச்சுட்டு சா விநாயகர் வாங்கி பூஜை பண்ண ரெடி ஆகிட்டு இருப்பீங்க. நாங்களும் வந்து ஆல்மோஸ்ட் எல்லாமே ரெடி பண்ணிட்டோம். கடைக்கு போய் ஷாப்பிங் எல்லாமே நேற்றே பண்ணியாச்சு. இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிறது VINAYAGAR CHATURThy special vlog. Super. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரெண்டு ஸ்பெஷலான விஷயம். ஃபஸ்ட்டு ஸ்பெஷலான விஷயம் வந்து நான் மாலை போட்டிருக்கேன். ரெண்டாவது ஸ்பெஷல் வந்து இன்றைக்கி VINAYAGAR CHATURTY. ரெண்டுமே சேர்ந்து வந்திருக்கு இல்லையா? ரெண்டுமே சேர்ந்து வந்திருக்கும் போது நம்ம டபுள் ஸ்பெஷலாக கொண்டாட போகிறோம். வீட்டில் எல்லா ப்ரிப்பரேஷனும் போயிட்டு இருக்கு. அனு என்ன பண்ணிருக்கா, ஆராதனா என்ன பண்ணிருக்கா அப்படின்றத நம்ம போய் இப்போ போய் பார்ப்போம். இந்த வீடியோ ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க சேனலில், ஃபஸ்ட் டைம் உங்களுக்கு காமிக்கிறது யூடியூப் அப்படின்னு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே ஒரு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கையும் போட்டுருங்க, அது உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும் அடுத்தடுத்த வீடியோ பண்ண. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அப்பனே விநாயக பெருமானே, மூல பொருளோனே, முந்தி முந்தி விநாயகனே.
நம்ம வந்து ஆல்ரெடி விநாயகர் வாங்கி இங்கே வந்து செட் பண்ணி வச்சிருக்கோம். தோரணங்கள்லாம் வாங்கி வச்சிருக்கோம் இல்லையா? அந்த தோரணங்களை இப்போ கட்ட போகிறோம். தோரணங்கள் கட்டுறதை வந்து வாசல்ல கட்ட போகிறோம். டிங் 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 கட்டிடுவேன். தோரணம் இருக்கு, வாழை தோரணமும் கட்டணும், அந்த வேலையும் இருக்கு. அப்புறம் பொரிக்கல் எல்லாம் வாங்கியிருக்கு, வாழை இலை இருக்கு, சாமி படைக்கிறதுக்கு ஃப்ரூட்ஸ் எல்லாம் வாங்கியிருக்கோம். ஐயப்பன் கோயிலில் எனக்கு வந்து இந்த பேக் கொடுத்தாங்க. இதில் வந்து தேங்காய் பூ, பழம், அப்புறமா என்னோட வாழை கொண்டு போன மாலை டப்பா எல்லாமே இருக்கு. இதில் ஜாலியான ஒருத்தர் காமிக்க போகிறோம். அந்த ஜாலியான ஒருத்தர் வந்து பூஜைக்கு தேவையான விஷயங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு, சாரி மேலே வந்து டியூப் லைட் ஒர்க் ஆகல, அந்த டியூப் லைட் வாங்கணும் பத்து மணிக்கு தான். ஏர்லி மார்னிங் கடை இருக்காது, நைட்டு தான் போச்சு டியூப் லைட்டு. ஹலோ வணக்கம்,
மச்சி இவன்டா.
ஹாய், வணக்கம்.
எல்லாம் எப்படி இருக்கீங்க?
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ரொம்ப அழகா இருக்கடா இந்த வீடியோல. நீ
ஓ, இதான் அழகுல மயங்கி விழுகிறதா?
வேத்து விறுவிறுத்து உருகி ஊத்திட்டு இருக்க, என்ன நடக்குது? ஏதாவது ஹெல்ப் வேணுமா?
வினா எல்லாருக்கும் ஹாப்பி VINAYAGAR CHATURTY.
ம் சரி.
உங்க வீட்லயும் இருங்க வச்சுக்கிறேன்.
ம் என்ன சரி, எக்ஸாஸ்ட் ஃபேன் போட்டுக்க வேண்டியதானே?
உங்க வீட்லயும் எல்லாரும் நான் ஆரம்பிக்கல.
ம் சரி,
உங்க வீட்லயே எல்லாருமே வந்து விநாயகர் சதுர்த்திக்கு அவருக்கு பிடிச்ச விஷயங்களெல்லாம் வந்து ரெடி பண்ணுவாங்க தெரியும். இன்னைக்கு எங்க வீட்டு
நீ என்ன பண்ற சொல்லு.
இல்லை எங்க வீட்டு பிள்ளையாருக்கு நாங்கள் பண்ணது வந்து வேர்க்கடலை ஸ்டஃப்டு கொழுக்கட்டை, பாயாசம்.
ம் தெருக்கல ஸ்டெப்னா என்ன என்ன நிலைமையில இருக்கு எல்லாம் நாங்கள் இன்வெஸ்டிகேட் பண்ணுவோம்.
நான் அரைச்சி வச்சுட்டேன்.
ஓகே.
வேர்க்கடலை வெல்லம் எல்லாம் அரைச்சி வச்சுட்டேன். சுண்டல் ஊற வச்சாச்சு.
ம்
கொழுக்கட்டை மாவு வந்து ஊற வச்சுருக்கேன், இன்னும் பிசையணும்.
ம் ம்
அதுக்கப்புறம் பாயாசத்துக்கு பால் ஊற்றி கொதிக்க வச்சுருக்கேன்.
ம் இன்னைக்கு பாயசத்தை போட்டுருவ விநாயகருக்கு? விநாயகருக்கே பாயசம் போடுறல்ல,
இதெல்லாம் வச்சுட்டு அவருக்கு பிடிச்ச அந்த ஃப்ரூட்ஸு, அவருக்கு பிடிச்ச அருகம்புல் எல்லாத்தையும் வச்சு அவருக்கு வந்து ஹாப்பி பர்த்டே சொல்ல போகிறோம்.
Happy birthday to you.
Plus உன் புருஷன் மாலை போட்டிருக்காரு.
எனக்கு என் என் புருஷன் மாலை போட்டிருக்காங்க, என் குழந்தை மாலை போட்டிருக்கு. அதனால எங்கள் வீடே கொஞ்சம் தெய்வீகமாக இருக்குது.
இவங்கெல்லாம் வந்து மலைக்கு வந்து பேசிக்கிட்டே தண்ணி ஊற்ற மறந்துட்டேன். வெயிட் பண்ணி பால் கொதிக்குது.
ம்
இதுக்கப்புறம் பாயசம் பண்ண போகிறோம். அண்டு
போடு, எல்லாத்தையும் போடு. விநாயகருக்கு தெரிய போகுது. கை கழுவுமா, சுத்தமா பண்ணணும், புரியுதா?
எனக்கு தெரியும். அவ்வளோதாங்க. இதெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு சாமி கும்பிடுவோம். சாமி கும்பிட்டுட்டு சாப்பிடுவோம். நீங்களும் உங்கள் வீட்டில் சமைக்கிறதெல்லாம் சாப்பிடுங்க. ஹாப்பி விநாயகர் சதுர்த்தின்னு விநாயகருக்கு சொல்லுங்கள்.
இப்போ நம்ம வீட்டுக்குள்ள போகலாமா? நம்ம வீட்டில் ஏசியோட அவுட் இருக்குல்ல, அந்த அவுட்லேருந்து வந்து தண்ணி லீக் ஆகுது. அந்த தண்ணி லீக் ஆகுறது இது பாருங்க, இந்த அவுட்லேருந்து தண்ணி இங்கே லீக் ஆகிட்டு இருந்தது முன்னாடி, இந்த இடத்துலேருந்து லீக் ஆகிட்டு இருந்தது. இது லீக் ஆகி இங்கே பட்டு நம்மளோட ஸ்டெப்ஸில் வந்து தண்ணி ட்ராப் ஆயிடுச்சு. அதனால் பாசம் பிடிக்க ஆரம்பிச்சிச்சு. அதனால் நான் வந்து என்ன பண்ணேன்னா, இந்த டியூப்பை வந்து மேலே சும்மா கிடந்தது, அதை தூக்கி இதில் கனெக்ட் பண்ணி இப்போ வந்து தண்ணி இங்கேருந்து ட்ராப் ஆகுதா, அது வந்து ட்ராப் ஆகி அப்படியே இங்கேருந்து கீழே விழுந்து செடிக்கு போய் விழுந்துடும். செடி இல்லைன்னா ஃப்ளோரில் போய் விழுந்துடும், ஸ்ட்ரைட்டாக மண்ணில் போய் விழுந்துடும். பார்த்தீங்களா, நான் எவ்வளோ வீட்டில் வேலை பார்க்குறேன்றது உங்களுக்கெல்லாம் தெரியணும். அதுக்காக தான் இந்த வீடியோ எடுத்திருக்கேன். எல்லா வேலையுமே நான் தான் எங்கள் வீட்டில் பார்ப்பேன். அதனால் உங்களுக்கு இது தெரியணும், இந்த உலகத்துக்கு காமிக்கணுன்றத இந்த வீடியோ. சரியா? அணுக்கிட்ட யாரையும் சொல்லிடாதீங்க. அந்த நாலு தோரணத்தில் ஒன்று இங்கே கட்டிட்டேன், ரெண்டாவது இங்கே கட்டிட்டேன், கட்டிட்டேன்னா மிச்ச ரெண்டுத்தை வந்து நம்ம கேட்டில் கட்டி விட்டேன். நம்ம மட்டும் செலிப்ரேட் பண்ணக்கூடாது, நம்ம பார்க்குறவங்களும் நம்ம வீட்டில் CELEBRATION நடக்குதுன்னு தெரியணும். ரெண்டுத்தையும் நான் வந்து கட்டியிருக்கேன். சரி, அடுத்த வேலை வந்து மாயிலை கட்டுறது. மாயிலை கட்டுவது என்பது ஒரு டெக்னிக்கான விஷயம். இது தனித்தனியாக இருக்கும். இதை கொண்டு ஒரு கயிறு இல்லைன்னா ஒரு த்ரெட்டை வச்சு கட்டணும். த்ரெட்டை தேடி நான் போயிட்டு இருக்கேன்.
இதை போய் அதிசயமா சொல்லிக்கிட்டு இருக்கீங்க லூஸ்.
உங்களுக்கு நான் வந்து ஃபைனல் அவுட்புட் காட்டட்டுமா எப்படி இருக்குன்னு? இதான் ஃபைனல் அவுட்புட் எப்படி இருக்கு. இவ்வளோ பார்த்தீங்களா, தோரணம் கட்டியாச்சு, மாயிலை கட்டியாச்சு.
A few moments later.
பாட்டி இதை பண்ணிட்டுருக்காங்க. பாட்டி நீ என்ன பண்ணிட்டுருக்க? என்ன வந்து உக்காந்துட்ட ஹாலில் கொழுக்கட்டை நீ
கொழுக்கட்டை. இந்த காமெடி எல்லாம் அவாய்ட் பண்ணு.
பழசு பழைய காமெடி.
அதான் அம்மாவும் மோல்டில் தான் பண்ணுவாங்க.
எங்க அம்மாலாம் கையிலே செய்வாங்க. நீ என்ன பிளாஸ்டிக்கு? எங்க அம்மாலாம் கையிலே அப்படியே சும்மா ஷேப்பாக பண்ணுவாங்க. கொழுக்கட்டை ஆகிற கேப்ல வேற என்ன வேலை இருக்கு எனக்கு?
சாமிக்கு பூக்கள் வைங்க, சாமியை அலங்காரம் பண்ணுங்க, பச்சை கற்பூரம் வைங்க.
வேற வேற நம்ம சோஃபா டூர் ஒரு முறை போடலாம். நம்ம எங்கள் சோஃபா வந்து மூணு வகையில் அதை வந்து யூஸ் பண்ணலாம். இந்த டூர் உங்களுக்கு பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணீங்கன்னா நாங்கள் சோஃபா டூரும் ஹால் டூரும் போடுவோம். என்னன்னு ஹால் டூர் போட்டு, அப்புறம் கிச்சன் டூர் போட்டு, அப்புறம் மொட்டை மாடி டூர் போட்டு, அப்புறம் பாத்ரூம் டூர் போட்டு, அப்படியே ஒரு நாலு வீடியோ வந்துருதுல்ல.
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்?
மக்களை எவ்வளோ வேலை சொல்கிறா பார்த்தீங்களா? வாயை திறந்து பத்து செகண்ட் பேசியிருக்கா, இருபது வேலை கொடுத்துருக்கா. ஒரு செகண்டுக்கு ரெண்டு வேலை கொடுக்குறா. ஸோ அவ்வளோ வேலை பார்த்துக்கிட்டு நான் வந்து உயிரை காப்பாற்றிட்டு இந்த வீட்டில் நான் வந்து ஒரு டேடியாகவும் மேலே இருக்க டேடி இவளுக்கு இவளுக்கு புருஷனாகவும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன்னும் போது உங்களுக்கே புரியும் நான் ரொம்ப எவ்வளோ பெரிய தியாகின்னு.
நான் கேட்ட கேள்வி பதில் சொல்ல. சாமி அவங்க கிட்ட தான் கேள்வி கேட்குற சாமி பேச்சை மாத்துறாங்க.
சரி, அடுத்து வந்து இவகிட்ட காமிச்சா ஏதாவது சொல்லுவா, அவட்ட நான் காட்டவே மாட்டேன். நான் அடுத்து வந்து அடுத்த வேலைக்கு போயிடுவேன். Thank you, bye.
ஏன்னா அவங்க ஒரு வேலை செய்யறது இல்லை.
நான் ஃபோனை கட் பண்ண போகிறேன். பாய். ஆராதனாக்கு வந்து ரெண்டு நாளாக கோல்டு வந்துருச்சுரா. கொழுக்கட்டை சூப்பர் மச்சி, சூப்பர் மச்சி இது. ஆனால் நீ பண்ணன்ட்டு மட்டும் பீத்திக்காத, சரியா?
எல்லாம் அந்த மோல்டு பண்ற வேலை.
மாவு சப்பு எல்லாம் நான் தான் பண்ணேன்.
சரி
வெறும் இதை பிடிச்சி எடுக்கிறதுனால இது கிரெடிட் போயிடுமா?
சாமி வராங்க, வாங்க பண்ணுவோமா பூஜை. இப்போ பூ வைங்க, பூ எடுத்துட்டு வாங்க போங்க.
மூஞ்சி மட்டும்தான் வேலை செய்து மத்ததெல்லாம் அப்படியே இருக்கு.
எனக்கு ஒரு அசிஸ்டன்ட் கிடைச்சிட்டா. போ பூ எடுத்துட்டு ஓடு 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 பூ எடுத்துட்டு ஃப்ரிட்ஜ்ல இருந்து.
இதுவே ஒரு சோம்பேறி, இதுக்கு ஒரு சோம்பேறி.
நாங்கள் ரெண்டு பேரும் சாமி மேடம் பூ எடுத்துட்டு வரதுக்கு ஒரு அசிஸ்டன்ட் அனுப்பிச்சிருக்கோம்ல, அவளை வச்சு நம்ம எல்லா வேலையும் முடிச்சிருவோம். ஓகே, அதான் நம்மளோட பிளானே இப்போ. ஆனால் அவள் கொஞ்சம் ரெண்டு வேலைக்கு மேலே பண்ண மாட்டான். ஒரு ரெண்டு வேலைக்கு மேலே சொன்னால் இல்லை பார்த்தீங்களா, இல்லையா? சரி போய் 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 போ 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 டக்கு டக்குன்னு வை. லேட்டாக எழுந்தா அப்படிதான்.
படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே.
சீக்கிரம் தர, சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம், ஜல்தி ஜல்தி.
ஏண்டா
நீ பண்ணு நீ பண்ணு, பொறுமையா பண்ணு பொறுமை. போகிறேன்ப்பா போகிறேன்ப்பா. என்னப்பா நான் ஒரு செட் பூரி தான்ப்பா சாப்பிட்டேன் காலைல. பசி நீ இன்னும் சாப்பிடலாம் இல்லை, நீங்கள் இப்போ தான் பூஜை பண்ணிட்டுருக்கீங்க.
நாங்க அது கூட சாப்பிடலப்பா.
நான் காலையில் நான் காலையில் எழுந்து மாலை போட்டு
இன்னைக்கு ஒரு நாள் எழுந்துட்டு இவன் சொல்றதப்பா சாமி தரலாம்.
சரி நம்ம கட் பண்ணிக்கலாம் இந்த வீடியோ, நம்ம கட் பண்ணிக்கலாம் நல்லது.
அந்த பயம் இருக்கணும்டா.
எனக்கு ஒரு முக்கியமான வேலை கொடுத்துருக்கா. பாயசம் வந்து எப்படி இதுவாகுது பார்க்கணுமா? ஏய் சிம்ல இருக்கே பா. ஆ வேகுதுப்பா. ஏண்டா இது ஒரு இதெல்லாம் ஒரு வேலையாடா? டேய் ஏய் சிம்ல வச்சா வேக தானேப்பா செய்யும், அது ஏன் போய் பார்க்க சொல்ல? ஆரா வந்து இப்போ பூ வச்சுட்டு இருக்கா, எல்லா சாமிக்கும் பூ வச்சுக்கிட்டு இருக்கா. நான் என்னோட வேலை என்னன்னா, நான் வந்து மேலே இருக்கிறது எல்லா சாமிக்கும் பூ வைக்கணும். நான் கொஞ்சம் ஹைட்டாக வீட்டில் இருக்கிறதுனால இந்த வேலைகள்லாம் வந்து என்னோட டிபார்ட்மெண்ட்டும். அனு யூஸ்வலாக இந்த மாதிரி இங்கேருந்து உட்காந்துக்கிட்டே கூட சம்டைம்ஸ் பூ வைப்பா. அவ்வளோ அவ்வளோ திறமை இருக்குது. பட் இன்னைக்கு வந்து நான் பண்ணுறேன். இல்லைனா வந்து அவள் நின்றுட்டு உட்காந்துட்டு இவ்வளோ ஹைட்லேருந்து அவளே வைப்பா. இந்த மாதிரி அவள் வேலையில் இருக்கிறதுனால நான் வைக்கிறேன். ரெண்டு பேரும் மாலை போட்டிருக்கோம்ல, அதனால ஐயப்பன் பூஜையை ஃபர்ஸ்ட் பண்ணிட்டு ஐயப்பனுக்கு அப்புறமா வந்து விநாயகருக்கு தனியாக கொழுக்கட்டை படைக்கிறது அதெல்லாம் பண்ணலான் இருக்கோம். ஆராதனா வந்து அவளோட தீபத்தை ஏற்ற ட்ரை பண்ணும்போது ஆராதனா அடுத்த தீபங்களை ஏற்ற போகிறா. ஆராதனா ஒரு கையில் தூக்கிறேன். ஊதுவத்தி சாம்பிராணிலாம் ஏற்று. சரணமையப்பா ஓம் சுவாமியே சரணமையப்பா ஓம் சுவாமியே சரணமையப்பா. இதுக்கப்புறம் நாங்கள் சரணம் சொல்ல போகிறோம், சாமி கும்பிட போகிறோம். நீங்களும் உங்கள் வீட்டில் சாமி கும்பிட்டு விநாயகரை வந்து வழிபடுங்க. இன்னும் வீடியோ முடியல. விநாயகர் பிடிச்ச பொரிக்கடலை வந்து அந்த நாட்டு சர்க்கரையும் கொடுத்துட்டாங்க அவங்களே. அடுத்து அவருக்கு பிடிச்ச நாட்டு சர்க்கரை. இதெல்லாம் விநாயகர் சாப்பிட்றாரா இல்லையான்றது எனக்கு தெரியாது. நான் பூஜை முடியறதுக்குள்ளே நம்ம சாப்பிட்றோம்.
பூஜை முடியறதுக்குள்ள இல்ல.
சரி மூடிய முடியறதுக்குள்ளே இல்லை, பூஜை முடிஞ்ச உடனே நம்ம சாப்பிட்றோம். மலை சாரல் மாதிரி போட்டுருவோம்.
கரும்பு, மக்காச்சோளம், கார்னு, போமோகிரானட், கொய்யாக்கா, இது பேர் எனக்கு தெரியாது.
அது பேர் வந்து உசுலி.
இப்ப நீ சொன்ன பாத்தியா, இதுதான் உருட்டு.
ஸ்பெஷல் சுண்டலும் ரெடி ஆயிடுச்சு. இந்த சுண்டல் வந்து என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா, அனு காலைல ஊற வைக்க சொன்னான். நான் என்ன பண்ணேன், ரெண்டு கைப்பிடி சுண்டல் எடுத்து போட்டேன். ஆனால் மொத்தமாகவே இவ்வளோதான் வந்திருக்குன்னு சொன்னான். இன்னும் கொஞ்சோண்டு இருக்கான். ஆனால் இவ்வளோதான், ஆல்மோஸ்ட் இந்த குவான்டிட்டி தான் வந்திருக்கு. விநாயகர் சாப்பிட்டாருன்னு நினைக்கிறேன்.
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
ஏதோ ஒரு மேஜிக் நடந்திருக்கு. அது என்ன மேஜிக்கா இருக்கும்னு நீங்க கெஸ் பண்றீங்க அப்படின்றத கமெண்ட்ல போடுங்க. நான் சொல்றேன் அவர் விநாயகர் சாப்பிட்டுருக்காருன்னு நினைக்கிறேன். நீ என்ன சொல்றாரா?
நான் வந்து ஐயப்பனும் விநாயகரும் சேர்த்து சாப்பிட்றாங்க.
என்ன ஓ, ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ்னால அண்ணன் தம்பி இல்லையா, அதனால ரெண்டு பேரும் வந்திருப்பாங்க. ரெண்டு பேரும் இன்னைக்கு முக்கியமான நாள் நம்ம வீட்டுல, அதனால ரெண்டு பேரும் வந்து சாப்பிட்டுருப்பாங்கன்னு ஆறாவது நான் சொல்றேன். நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றத கமெண்ட்ல போடுங்க.
இவருக்கு ஒரே தலையில பத்து மூளைன்னு தெரிஞ்சுக்கணும்.
பாயாசம் வந்துருத்து, கொழுக்கட்டை வந்துருத்து, எல்லாமே ஹோம்மேட்.
அவருக்கு பிடிச்ச கொழுக்கட்டை.
இந்த மாதிரி அதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நாங்கள் எதுவுமே வந்து இந்த மாதிரி கடையில் வாங்கல, முன்னெல்லாம் வாங்கியிருக்கோம் கடையில். ஆனால் இந்த வருஷம் வந்து எல்லாமே அணுவே செஞ்சிருக்கா, கையால் அவ கையால் செஞ்சிருக்கா.
சரி, அற்புதம் காமிக்கணுமா?
I am very happy சாமி பக்தன் டுடே. எல்லாரும் சாமி கும்பிட்டு ஏற்றியாச்சு. அதனால் வந்து ஆராதனா வந்து ஃபஸ்ட்டு கொழுக்கட்டை டேஸ்ட் பண்ண போகிறேன் அப்படின்னு சார் அதெல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கா. இப்போ எப்படி இருக்குமா? தம்ஸ் அப்பா, தம்ஸ் டவுனா? Thumbs up. மாலை போட போனப்பயே ரெண்டு பூரி வாங்கிட்டு வந்தேன். ரெண்டு ரெண்டு பூரி, ரெண்டு பேருக்கும் பூரி பிடிக்குமேன்ட்டு. அதை வந்து இப்போது டிஃபன் பண்ணுறதுக்கு டைம் இல்லை காலையில்.
காலை விரிச்சிட்டு சாப்பிட்றேன்னு தப்பாக நினைக்காதீங்க.
ம்
எனக்கு காலில் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு ஒரு ஒரு டூ வீக்ஸ் முன்னாடி.
ம்
அதனால காலை மடித்து உட்கார முடியாது. அதனால நீட்டிட்டு சாப்பிட்றேன்.
பாயாசம் எப்படிமா இருக்கு? செஃப்பு மாணி தான் சாப்பிட்டு பார்த்துட்டு எல்லாத்தையும் சொல்லணும் எங்களுக்கு, எப்படி இருக்கு இது எப்படி இருக்குன்னு. பாயாசமும் ஜெயிச்சிருச்சா? இன்னும் இன்னைக்கு அனு எல்லாமே ஜெயிக்குது. எப்படி Anu, how it is possible?
என் பொண்ணு எல்லாமே நல்லா இருக்குன்னு தான் சொல்லுவாங்க, மனசு கஷ்டப்படக்கூடாது.
அந்த மாதிரி வளர்த்துருக்கேன். சரி மா, நீ மட்டும் உறிஞ்சாதம்மா பாயாசத்தை, கூட இருக்கவங்களும் ஒரு ஒரு வாய் கொடுமா. இருக்கா பாயாசம் இல்லை?
போய் பாயசத்துக்கு டிமாண்ட் பாருங்க.
ஏய் பா, சாப்பிட்டல
ஐயோ, ஏன் இப்படி?
போய் ஒன்று எடுத்துக்கோ. பாயாசம் அவ்வளோ நல்லா இருக்கு. இதுதான் கூடவே வருவா.
இதுதான் ஹாப்பி இல்லைங்க. நம்ம ஏதாவது சின்னதாக செஞ்சால் கூட நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ் ஹாப்பியாக சாப்பிடும்போது ஜாலியாக இருக்கு.
நான் உன் மனசு கஷ்டப்படக்கூடாதுன்றதுக்காக இது நல்லா
இது குடும்பம் இல்ல, விக்ரமன் சார் படம்டா.
இப்போதான் தொண்டையில் இறங்குது, மூக்கில் இறங்குதுன்னு.
இருக்கு, தொண்டையில இறங்கி உண்மையில சொல்ல உண்மை நல்லா இருக்கு.
Thank you.
பொய் சொல்ல மாட்டேன் என்னைக்குமே, நான் பொய் மட்டும் சொல்ல மாட்டேன்.
இதெல்லாம் புயல் காத்துல உட்காந்து எவனா பொறி சாப்பிடுவான், அவங்கிட்ட போய் சொல்றா.
அம்மா எனக்கு கொடுத்ததுமா இது, கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம என் ஷேர் எடுத்து எடுத்து சாப்பிட்டு இருக்கா.
சாமி சாப்பிட்டாங்க. இப்போ பெரிய சாமி கிட்ட இப்போ எப்படி?
இப்ப விஷயம் என்னன்னா, இது ஒரு பாயாசம், இது விநாயகர் பண்ணது, என் பொண்டாட்டி பண்ணது.
ஆமாம். ம்
நான் இது வரைக்கும் சாப்பிட்ட பெஸ்ட் பாயாசங்கள்லேயே இது ஒரு பெஸ்ட்டான ஒரு பாயாசம். சும்மா புழுகுறேன்னு நினைக்காதீங்க,
சொல்லு.
மர்க்கா சொல்லு, மர்க்கா மர்க்கா சொல்லு.
சும்மா பொய் சொல்லலை, மாலை போட்டு பொய் சொல்லக்கூடாது. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் சாப்பிட்டதுலேயே ஒரு நல்ல பாயாசம். ஸ்வீட் வந்து ரொம்ப ஜாஸ்தியாகவும் இல்லை, ரொம்ப கம்மியாகவும் இல்லை, கரெக்டாக அந்த லெவலில் இருக்குது. சாப்பிடும்போது அப்படியே தொண்டையில் அப்படியே இறங்குறது அப்படியே தெரியுது, தொண்டையிலேருந்து அப்படியே தொப்பைக்கு போகிறது.
ஐயோ ஏன் தொண்டை எல்லாம் தெரியலையே, சாப்பிட தெரியுதா பாப்போம்.
இந்த பாருங்க, உங்களுக்கு தெரியாது.
ம்.
பாருங்க,
நீ நடிகண்டா நடிகண்டா.
இந்த சின்ன வீடியோ, இந்த விநாயகருக்காக பண்ண வீடியோ இதோட நம்ம முடிச்சுக்கிறோம். முடிச்சுட்டு அடுத்த வீடியோ என்ன பண்றோம்ன்றது எங்களுக்கே தெரியாது. ஏன்னா இன்னும் ரெடி பண்ணல, கண்டென்ட் ரெடி பண்றோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்ற வீடியோ எல்லாத்தையும் போய் பாருங்க. அப்படியே இந்த இந்த வீடியோ பார்த்துட்டீங்கன்னா அடுத்த வீடியோ வரணும் உங்களுக்கு. இல்லை வேணாம், இந்த வீடியோ நீங்க இப்போ பார்த்துட்டீங்க. இதே மாதிரி வீடியோ உங்களுக்கு நிறைய பார்க்கணும் அப்படின்னா எங்களோட பழைய வீடியோலாம் போய் பாருங்க, எங்களோட சேனல்ல இருக்கும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி இதுக்கப்புறம் நாங்கள் போட போகிற வீடியோலாம் உங்களுக்கு வரணும், நாங்கள் பண்ணுறதெல்லாம் உங்களுக்கு தெரியணும், நாங்கள் பண்ணுற ஜாலிலாம் உங்களுக்கு புரியணும் அப்படின்னா அந்த சப்ஸ்கிரைப் போட்டுட்டு அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும். அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா எப்போல்லாம் நாங்கள் வீடியோ போடுறோமோ அப்போல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சுட்டே இருக்கும். எல்லாருக்கும் ஹாப்பி VINAYAGAR CHATURTY நல்வாழ்த்துக்கள்.